குலசேகரம் அருகே மது போதையில் ஓடைக்குள் தவறி விழுந்த தொழிலாளி பலி. கன்னியாகுமரி மாவட்டம் குலசேகரம் அருகே உள்ள உன்னியூர்கோணம் பகுதியைச் சேர்ந்தவர் சுதர்சன். இவருடைய மகன் வினோத், வயது இருபத்தாறு. வினோத் ரப்பர் மரங்கள் லோடு ஏற்றும் வேலை செய்து வந்தார். மேலும் இவருக்கு மது குடிக்கும் பழக்கம் இருந்ததாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக வினோத் வேலை செய்து கிடைக்கும் பணத்தை நண்பர்களுடன் சேர்ந்து மது குடித்து வந்துள்ளார். இதனை அவரது தாயார் கீதா பலமுறை கண்டித்தும் அவர் மது குடிப்பதை விடவில்லை. இந்த நிலையில் நேற்று முன்தினம் இரவு பூலாங்கோடு குளத்தில் இருந்து தண்ணீர் பாய்ந்து செல்லும் ஓடையின் அருகில் வினோத் மதுபோதையில் நின்றுள்ளார். இதை அந்த பகுதியைச் சேர்ந்த ஒருவர் பார்த்துள்ளார். இந்த நிலையில் நேற்று காலையில் அந்த ஓடைக்குள் தண்ணீரில் மூழ்கிய நிலையில் வினோத் இறந்து கிடப்பதை அருகில் உள்ளவர்கள் பார்த்து அவரது தாயாருக்கு தெரிவித்தனர். அதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த அவரது தாயார் கீதா மற்றும் உறவினர்கள் ஓடி வந்து வினோத்தின் உடலை மீட்டனர். மது போதையில் இருந்த வினோத் ஓடையில் ஏறி விழுந்து தண்ணீரில் மூழ்கி இறந்தது தெரியவந்தது. பின்னர் இதுபற்றி குலசேகரம் போலீசாருக்கு தெரிவிக்கப்பட்டது. அதன் பேரில் குலசேகரம் போலீசார் வினோத்தின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக குலசேகரம் அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள்.